மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam இதன் மூலமாக ஆம் அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இது கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருட காலமாக தொடர்ந்து உங்கள் நன்மையின் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். Maayan Mayam இந்த அளவுக்கு நகர்ந்ததுக்கு காரணம் என்ன? மகர ராசி. மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாள் திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு தொடர்ந்து மாயன் மயனுடைய நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த புண்ணிய பலன் மகர ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கிடைக்கும். ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க. என்னுடைய அனுபவத்தில் பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்தில் எல்லாருமே ஏன் மகர ராசியை மட்டும் பயமுறுத்துறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, பாத சனி, சனி வக்ர பயிற்சி, அதுவும் நிவர்த்தியாகி ஒரு நிலையை அடைய போகிற ஒரு காலகட்டத்தில் அச்சம் பயம் இரண்டும் இல்லாத ஒரு நிலை தான் மகர ராசிக்கு. ஒரு அருமையான சந்தர்ப்பம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வேணால் கஷ்டப்படலாம், ஒரு சிலர் வேணால் துன்பப்படலாம், ஆனாலும் எல்லாரும் அப்படி இருக்காங்கன்னா இல்லைங்க. என்னுடைய அனுபவம் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு வயது காலம் எத்தனை லட்சக்கணக்கான பேரை நான் சந்திச்சிருப்பேன். அந்த வகையில் நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தான் உங்கள் பலகீனம். உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றும் எப்பவும் பலகீனமாக தான் இருக்கும். ஒன்று தேக பலம், இன்னொன்று மனோபலம், இன்னொன்று தெய்வ பலம். இந்த மூணு பலமும் எந்த காலகட்டத்திலும் கூடுமோ குறையுமோ ஒழிய மூன்றும் ஒரே நேரத்தை ஒரு சேர பலமாக இருந்து விட்டாலே வெற்றி தான். அந்த வகையில் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் சனி பயிற்சியாகட்டும், ராகுகேது பயிற்சியாகட்டும், குரு பயிற்சியாகட்டும் கடந்து விட்டது. இப்போ இந்த சனி பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்தாலும் கூட, இப்போ பாத சனியாக இருந்தாலும் கூட எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அருமையான பயிற்சி தான். என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் எந்த காலத்திலையுமே மகரத்துக்கு துணை இருந்ததில்லை, சற்று விலகித்தான் இருக்கின்றார். காரணம் தந்தைக்கும் பிள்ளைக்கும் உள்ள ஒரு நிலைதான் அது. கவலையே படாதீங்க, நான் சொல்வதை மட்டும் பொறுமையாக கேளுங்க. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சிம்மத்திலிருந்து அவர் கன்னிராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரத்தில் கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது சூரியனுடைய பார்வை சனி பகவானுடைய மீது படுகின்ற ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு கடுமையான சு கர்மாவின் பலனை தரக்கூடிய சனியினுடைய தாக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்றும் என்றால் கண்டிப்பாக காப்பாற்றும். அது எவ்வாறு இருக்கும் மகர ராசி? அதோடு மட்டும் இல்லை, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பிறருக்கு உதவுவார்கள். பிறருக்காக ஓடாக தேய்ந்து அவமானப்படுகின்ற ஒரு நிலைதான் மகர ராசிக்கு. ஆனாலும் கூட கவலையே படாதீர்கள். நீங்கள் உங்கள் கண் நீங்கள் சிந்துகிற கண்ணீரை விட பிறருக்கு இருக்க கண்ணீருக்காகத்தான் நீங்கள் ஆட்படுகின்றீர்கள். அந்த வகையில புதன் என்று சொல்லக்கூடிய ஆயகளை அறுபத்தி நாலும் முழுமையாக பெற்றிருந்தாலும் அது உங்களுக்கு என்னைக்குமே பயன்படாது, பிறருக்கு தான் பயன்படும். அந்த வகையில பார்க்கும்போது புத ஆதித்ய யோகமும் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு கிடைக்க போகிறது. இந்த நிலையில இந்த சூரிய பெயர்ச்சி மகர ராசி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவான் உங்களுக்கு உரியவராக இருந்தாலும் உங்களுடைய அவருடைய வலையில நீங்க இருந்தாலும் கூட உங்க நன்மையை நினைக்கக்கூடியவர். மற்றவர் செய்கின்ற தவறு கூட அவர் பொருட்படுத்த மாட்டார், அது கர்மா என்று நிலைந்து விடுவார். ஆனால் கும்பமோ மகரமோ செய்கின்ற சிறு தவறு கூட பூதகரமாக பெருசாக ஆக்கி தண்டனை தருவதில் தயங்காதவர். எப்பவுமே ஒரு தாய் தந்தையருக்கு தன் பிள்ளை மீது தானே அக்கறை. அந்த வகையில கவலையே பட வேண்டாம். இது ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, விடிய விடிய மாத பலன் ராசி பலன் எத்தனையோ நான் மகரத்துக்கு சொன்னாலும் இதுதான் அடிப்படை. இதில் கவனமாக இருந்தால் போதுங்க. மனதை மட்டும் நீங்கள் எந்த காலத்திலுமே தளர விட்டு விடாதீர்கள். மனம் தளர்ந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அபூர்வமான ஆற்றல் மிக்கவர்கள் மகர ராசிக்காரர்கள். எதை இழந்தாலும் இழந்ததை எளிதில் பெற்று விடுவார்கள். என்ன தன்னம்பிக்கை குறைந்து போய்விடக்கூடியவர்கள், மதில் மேல் பூனை போன்ற ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர், வலமா இடமா நேரா என்றெல்லாம் குழம்புகின்ற தன்மை உடையவர்கள். பிறருடைய வாழ்க்கையில எந்த நிலையிலும் துன்பத்தை தரக்கூட மாட்டீங்க. ஆனாலும் கடந்த காலங்களில் கடுமையான போராட்டம், ரெண்டு பேர்த்துல படாத படுபட்டீங்க. ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய ரணம் என்றால் நோய், கடுமையான நோயினால் எளிதில் பாதிக்கப்பட்டீர்கள். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கலாம் மருத்துவம் சார்ந்த செலவு. உங்க பிள்ளைகளாகட்டும் பெற்றோராகட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்தில் மன ரீதியான சில பாதிப்புகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை, என்னோ எப்பொழுதோ யாரிடமோ செய்த தவறு இன்று பூதகரமாக உங்களை பயன்படுத்தும். அடிவயிற்றில் பயம் கலந்த ஒரு உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். ஒரு பெரிய விஷயத்தை மட்டும்தான் இந்த மகர ராசிக்கு இப்போ நான் சொல்ல போறேங்க. காரணம் இப்போ பார்த்தீங்கன்னா பாத சனி, சனி வக்ர பயிற்சி அதுவும் முடிய போகின்றது. சனியினுடைய கடைசி பகுதியில் தான் இருக்கீங்க. என்னை பொறுத்தவரை ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனையோ வாய்ப்புகளுக்கு வந்தாலும் கூட அந்த வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தி இருக்கலாம், உதாசீனப்படுத்தி இருக்கலாம். ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி. சூரியனுடைய முழுமையான பார்வை சனி மீது படுவதனால சனியுடைய பாதிப்பு பாத சனியாக இருந்தாலும் சனி வக்ரமாக இருந்தாலும் கடுமையான பாதிப்புகளை தரவே மாட்டார். எந்த சாப பாவங்கள் இருந்தாலும் அந்த சாப பாவங்கள் உங்கள் வெற்றிக்கு ஒரு தடைதான். நல்ல திருமண வாழ்வு, ஆனால் நிம்மதி இல்லையே. நல்ல பிள்ளைகள், அவர்களால் ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை தான். நல்ல வேலை, நிலையான வேலை இல்லை. நிலையான வேலை இருந்தாலும் அது போராட்டம் சார்ந்து தானே இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை யாருக்கோ போட்ட ஜாமீன் இன்னைக்கு உங்களுக்கு படாத படு படுத்துகின்றது. ஆசையின் காரணமாக, அதீத ஆசையின் காரணமாக உந்தப்பட்டு எப்பொழுதோ செய்த தவறுக்கு இன்று கதிகலங்கி போயிருக்கின்றீர்களே, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு, ஒரு அருமையான சந்தர்ப்பம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதை கொஞ்சம் கவனமாக கேட்டால் போதும். காரணம் என்ன, ஏதோ ஜோதிடம் செல்லிலாம் நான் நகர்ந்து போக விரும்பவில்லை. சோழி பிரசன்னமும் அப்படிப்பட்டதல்ல. சோழி பிரசன்னம் நான் மாயன் மயில தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இங்கே செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த அருமையான சந்தர்ப்பம். அதோடு ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஆளு சொல்லுவாங்கல்ல, புதாத்திய யோகம்னு என்று சொல்லக்கூடிய புதன் திறமை இருக்கு, அறிவு இருக்கு, ஆனால் எந்த காலத்தை அதை நீங்க பயன்படுத்திக்கவே இல்லை உங்க நலனுக்காக. நல்ல திறமைங்க, எதுவாக இருந்தாலும் எளிதில் கிரகிச்சுக்கிறீங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு, பிறருக்காக வாழ்ந்தீர்களே, ஒரே ஒரு முறை திரும்பி பாருங்க, உங்களுக்காக ஒரு முறை வாழ்ந்திருப்பீர்களா? ஊருக்காக அழுதீர்களே, உங்கள் கண்ணீர் உங்களுக்காக யாராவது அழுதுருக்காங்களா? உங்க அதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். தனக்கு பின்புதான் தானமும் தருமம். கிராமத்துல பாத்தீங்கன்னாங்க, படி அரிசி அளந்து போடுவாங்க, ரெண்டு அரிசி எடுத்து திரும்ப படியில போட்டுக்குவாங்க. அதனுடைய தாத்பரியம் என்ன? உங்களுக்காக ஏதாவது வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை பொறுத்தவரை எந்த காலத்திலும் எதிரிகள் வந்து சர்வசாதாரணம். நீங்க யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவனே முதல் சத்துருவாக மாறுகிறான். அதெல்லாம் மாறுற ஒரு சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை சொல்றேங்க. இந்த காலத்திலையும் சூரியனுடைய பார்வை சனி மீது பதிந்ததே இல்லை. ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏதாவது மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணுக்கு சாபம் பாபம் ஏதாவது இருந்தா வருகின்ற புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதி அக்டோபர் ரெண்டு மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. பெத்த தாய் கூட உங்க மீது அன்பு காட்டுவதை போல் நடிப்பார்கள். உறவு உங்கள் மீது அன்பு காட்டுவது போல் நடிக்கும். இந்த ஆனா அவங்க மறைந்த பிறகு பித்திருக்களாக இருக்கும்போது உங்கள் மேல அன்பு வெளிப்படுத்துவார்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேரும் மறந்துடாதீங்க. இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், நிம்மதியான வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, ரணரோகம் இல்லாத வாழ்க்கை. செய்ய வேண்டியது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து சூரியனுடைய வழிபாடு. முடிஞ்சா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. பசுவுக்கு எந்த காலத்திலையும் மற்றவங்கெல்லாம் அந்த காலம்தான். நீங்கள் பசுவை சந்திக்கும் போதெல்லாம் ஒரு கவலம் புல்லோ அகத்திக்கீரையோ கொடுங்க. வெள்ளம் கலந்த நீரை அதுக்கு வழங்குவீர்களானால் யாரிடமும் சென்று கையேந்தாமல் நிம்மதியான ஒரு வாழ்வு கிடைக்க அருமையான ஒரு வாய்ப்பு. மூன்று கிரகங்கள், பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, புதன், ஆகிய மூன்று பேரும் துணை இருப்பதனால மகர ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த சூரிய பயிற்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.